மணிரத்னம் அவர்களோட இயக்கத்தில் கமலஹாசன், ஜனகராஜ், நாசர், சரண்யா உள்ளிட்ட பலரும் நடித்து 1987ஆம் ஆண்டில் வெளியான திரைப்படம் தாங்க நாயகன். தமிழ் சினிமாவின் ஒரு முக்கிய கிளாசிக் படமாக நாயகன் படம் இருக்குது. இந்த படத்தில் மூன்று விதமான கெட்டப்பில் கமலஹாசன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த படத்திற்கு இளையராஜா கொடுத்த இசை ரசிகர்களால் எப்பவுமே மறக்கவே முடியாதுங்க. குறிப்பாக அவர் போட்ட தென்பாண்டி சீமையிலே பாடல் எப்பவுமே இசை ரசிகர்களால் கவரப்பட்டு வருது. கமலஹாசனும் தன்னோட சிறப்பான நடிப்பை இந்த படத்துக்காக கொடுத்திருப்பாரு. கமலின் மனைவியாக வந்த சரண்யாவும் கமலின் நண்பனாக வந்த ஜனகராஜும் கூட தங்களோட முத்திரையை பதிச்சிருப்பாங்க. அதற்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நாயகன் போல ஒரு படம் உருவாகலைன்னு தாங்க சொல்லணும். கௌதம் மேனன் உட்பட நாயகன் படம் பார்த்துட்டு சினிமாவுக்கு வந்த பிரபலங்கள் பலரும் இருக்காங்க. வாலிபன் முதல் முதியவர் வரை கமலஹாசன் அவர்கள் தன்னோட அசத்தலான நடிப்பால ரசிகரை கட்டி போட்டிருப்பாரு. இந்த படம் ஆங்கிலத்தில் வெளியான காட்ஃபாதர் படத்தோட தழுவல் என பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் அதில் உண்மை இல்லைங்க. சில காட்சிகள் வேண்டுமானா அந்த படத்தோட சாயல் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இது மும்பையில் தமிழக மக்களின் காட்ஃபாதராக பார்க்கப்பட்ட வரதராஜ முதலியார் என்பவரோட வாழ்க்கை கதைங்க. அவரின் அனுமதியோடு தான் நாயகன் படத்தை இயக்கியிருக்காரு மணிரத்னம் அவர்கள். முதல்ல இந்த படத்துக்கான கதை அமையலை. ஆனால் மும்பையில் தான் கதைக்களம் என்பதால் உறுதியாக இருந்திருக்காங்க. எனவே இருவரும் மும்பை போயிருக்காங்க. அப்போதான் தமிழகர் வசிக்கும் பகுதியில் கமலின் வாட்ச் காணாம போயிருக்கு. அங்கே இருந்தவர்கள் வரதராஜ முதலியாரிடம் சொல்லுங்கள், அவர் மீட்டு கொடுப்பார் என கூறியிருக்காங்க. மக்கள் அவரை வரதபாய் என அழைச்சிருக்காங்க. அவரை பார்க்க போன அப்புறம் தான் நாயகன் படத்திற்கான கரு மணிரத்னம் மனசுல உருவாகியிருக்கான். அவரிடமே அவர் கடந்து வந்த பாதைகளோடு கேட்டு திரைக்கதையும் எழுதியிருக்காரு. கமலும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்காரு. இப்படி உருவான அந்த படம் தாங்க இப்போவும் தமிழ் சினிமாவில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருது.